இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைக்கும் அந்தி கிறிஸ்துவுக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்கிற தலைப்புல நம்ம பார்க்க போறோம். antichrist, அதாவது அந்தி கிறிஸ்துனா யார், அவன் யாரா இருக்கலான்னு பல யூகங்கள் இன்னைக்கு உலாவிட்டு இருக்கு. அந்தி கிறிஸ்து என்பதற்கு கிறிஸ்துவுக்கு பதிலாக அப்படின்னு அர்த்தம். அவன் எப்படி வெளிப்படுவான்னா, முதல்ல யூதருக்கும் அரேபியருக்கும் இடையே சமாதான ஒப்பந்தம் ஏற்படுத்துறதுல முக்கிய பங்கு வகிக்கிறதன் மூலமா முதல்ல அதிகாரத்துல உயருவான். ஆபிரகாமின் வாக்குத்தத்த சந்ததியாகிய ஈசாக்கின் வழி வந்த யூதர்களுக்கும் இஸ்மவேலின் வழியாக வந்த அரபியருக்கும் இடையில் காலங்காலமா யுத்தம் நடந்துகிட்டே தான் இருக்கு. அதாவது இஸ்ரேலுக்கும் அரபு நாடுகளுக்கும் சண்டை நடந்துகிட்டே தான் இருக்கு. இந்த சண்டைய காரணமா பயன்படுத்தி அந்தி கிறிஸ்து சமாதானத்தை ஏற்படுத்துகிறவனாக உள்ள நுழைவான். அவன் சமாதான பிரபுவாகிய இயேசு கிறிஸ்துவ போல வேஷம் தரிச்சு யுத்தம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற இரு தரப்பினரிடையே பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு சமாதான உடன்படிக்கையை ஏற்படுத்துவான். எதுக்காகன்னு யோசிக்கிறீங்களா? மனிதன் சிருஷ்டிக்கப்படுவதற்கு முன்பாக சாத்தான் தன்னை உயர்த்தி சிங்காசனத்துல, அதாவது தேவனுடைய சிங்காசனத்துல அமர விரும்பினான். ஆனா அவன் அதற்கு பதிலா கீழே தள்ளப்பட்டான். இதை நீங்க ஏசாயா 14வது அதிகாரம் 12ல இருந்து 15 வசனங்கள்ல வாசிக்கலாம். பரலோகத்துல இருக்கும் உன்னத தேவனுடைய சிங்காசனத்துல அமர நினைச்சு தோத்து போன அவன் அந்தி கிறிஸ்துவாக இந்த உலகத்தின் தேவ சிங்காசனமான எருசலேம் தேவாலயத்தை கைப்பற்றுவான். அந்த அந்தி கிறிஸ்து தான் ஓர் உலக அரசாங்கத்தினுடைய தலைவனாகவும் இருப்பான். தேவனே அவனுக்கு இந்த உலகத்துல 7 வருஷத்தை கொடுக்க போறார். அதைத்தான் வேதாகமம் உபத்திரவ காலம்னு சொல்லுது. வெளிப்படுத்தல் விசேஷ புத்தகத்தை வாசிச்சீங்கன்னா அந்த நாட்கள் எவ்வளவு பயங்கரமானதாக இருக்கும்னு நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஆனா துக்கமான விஷயம் என்னன்னா, இன்றைக்கு பல கிறிஸ்தவர்கள் வெளிப்படுத்தல் புத்தகத்தை படிக்கிறதே இல்லை. பல சபைகளில வெளிப்படுத்தல் விசேஷம் எடுக்கப்படுறதே இல்லை. சரி, நடப்பது நடக்கிற காலத்துல பார்த்து கொள்ளலாம்னு நினைக்கிறீங்களா? இதெல்லாம் நடக்க போவது ரொம்ப தூரத்துல இல்ல. நம்ம கண் எதிர அதற்கான எல்லா ஆயத்த பணிகளும் நடந்துகிட்டே தான் இருக்கு. ஒரே பணம், ஒரே தலைவர், ஒரே மதம், ஒரே அட்டை, இதெல்லாம் செய்திகள்ல நாம கேட்டுக்கொண்டேதான் இருக்கிறோம். ஒரே அரசாங்கம், ஒரே தலைவர் என்கிற காலம் நமக்கு மிக சமீபமா இருக்கு.
வேதாகமத்துல சொல்லப்பட்டதான தீர்க்க தரிசனங்கள்ல 80% நிறைவேறி விட்டன. அப்படின்னா மீதியுள்ள 20% நிச்சயமாய் நிறைவேறும். நாம எச்சரிக்கையாய் இருக்க வேண்டிய காலம். இதிலிருந்து தப்பிக்க ஒரே வழி இயேசு கிறிஸ்துவானவர் மட்டுமே. அவரை நம் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய கட்டளைகளின்படி ஒரு பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்ந்து அவருடைய வருகைக்காக காத்திருக்கிறவர்களை அந்தி கிறிஸ்து வெளிப்படுவதற்கு முன்னாடி தன்னுடைய ரகசிய வருகையில ஆண்டவர் எடுத்துக்கொள்ள போகிறார். பிரியமானவர்களே, மனம் திரும்புங்கள். இயேசு கிறிஸ்துவின் வருகை மிக சமீபமாயிருக்கிறது. ஆமேன்.